பட்டு இந்த இன்சிடென்ட் வந்துட்டு பார்த்தோம்னா ரொம்ப ஒரு மாதிரி டிஸ்டர்பிங்காக இருக்குது. அந்த வீடியோவே நான் ஃபுல்லாக பார்க்கல, ஏன்னா எனக்கு ஒரு பார்க்க முடியல என்னால். ஏன்னா அந்த அளவுக்கு இது இல்லை. ஸோ அதனால் நான் பார்க்கல. பட் அது என்னென்னா இந்த ஃபுல்லாக இந்த போதைப் பொருள் அதெல்லாம் தான் பிரச்சனை. ஆக்சுவலாக வந்துட்டு அவங்கவுங்க நான் என்றைக்குமே அவங்கவுங்க இண்டிவிஜுவலாக வந்துட்டு நீங்கள் உங்களை டேக் கேர் பண்ணிக்கங்கன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ வந்து அது கிடைக்குது, எல்லாருக்கும் தான் கிடைக்குது, எல்லாருமே அடிக்கிறானுங்க. படிக்காத பசங்க அந்த மாதிரி ரூரல் அந்த மாதிரி இருக்கிற பசங்க தான் அடிக்கிறானுங்கன்னும் போது அவங்கவுங்க அவங்க டேக் கேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். அதுவும் இல்லாமல் இது வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக தடை பண்ணலாம். பட் ஏன் அதெல்லாம் பண்ணாமல் இருக்காங்க அப்படின்றதெல்லாம் தாண்டி ஃபஸ்ட்டு நமக்கு எங்கே போச்சு அறிவுன்றதான் நான் வந்து எப்போவுமே எல்லாத்தையுமே கேட்பேன். இப்போ
அதாவது கவர்மெண்ட் 1000 கொடுத்தாலும் அது பார்க்கும் பார்க்காம விடும். நம்ம தான் ஒழுங்கா இருக்கணும்ன்றது.
ஆமாம் ஆமாம், இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குல்ல, இந்த தனித்தனி இண்டிவிஜுவல் ஒவ்வொருத்தருமே அப்படின்னும் போது அவங்கவுங்க இண்டிவிஜுவலாக அவங்க ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிட்டாலே எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு. மற்றவங்களை கம்ப்ளைண்ட் பண்ணுன்ற எந்த ஒரு அவசியமும் இல்லை. யாரோ ஏதோ பண்ணிட்டு போகிறாங்க, நம்ம நம்ம கரெக்டாக இருந்தோமா அவ்வளோதான் அப்படின்னும் போது அவங்க படித்தவங்க கரெக்டாக இருப்பாங்க, படிக்காதவங்க அப்படி இருக்கிறாங்க. ஸோ அதனால தெரியல இது என்ன சொல்றதுன்னே சொல்லி ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது பார்க்கும்போது. பட் இந்த மாதிரி நடக்காமல் இருந்தால் பெட்டர். எல்லாரும் எஜுகேட்டடாக இருந்தாலே எனக்கு தெரிஞ்சு எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகிடும்னு நான் நினைக்கிறேன்.